ராமர் என்றாலே ஏது பயம்? ராம ஜெயம், ராம ஜெயம், ராமர் என்றாலே ஏது பயம்? ராம ஜெயம், ராம ஜெயம், ராமர் என்றாலே ஏது பயம்? ராம ஜெயம், ராம ஜெயம், ராமர் என்றாலே ஏது பயம்?
ஒரு பஸ் ஓட்டுநர்களின் கவனத்திற்கு, பஸ் சித்தியவான் மேட்டுக்கடை பகுதியிலிருந்து பஸ் ஏற்பாட்டாளர் திரு பெருமாள் அவர்கள் கவனத்திற்கு, சித்தியவான் பஸ் மேட்டுக்கடை பஸ் ஏற்பாட்டாளர் திரு பெருமாள் அவர்கள் கவனத்திற்கு, உங்கள் பஸ்ஸில் வந்த சுப்பிரமணியம் ராசம்மா என்பவர் உங்களை தேடிக்கொண்டிருக்கின்றார். எனவே தகவல் இலாகாவுக்கு வருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். ஸ்ரீ மரத்தாண்டவர் ஆலயமும் சத்திய சாய்பாபா இயக்கமும் இணைந்து இரத்த தான முகாம் ஒன்றினை பெரிய பஸ் பார்க் அருகில் ஏற்பாடு செய்திருக்கின்றார்கள். இரத்த தானம், தானத்தில் சிறந்தது இரத்த தானம். எனவே இந்த பத்துமலை பங்குனி உத்திர விழாவில் கலந்து கொண்டு வீடு திரும்பும் பக்தர்கள் தானம் ஏதாவது செய்ய விரும்பினால் இரத்த தானம் செய்யலாம். அங்கு உங்களுக்கு ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருக்கின்றது.